Hello friends, welcome to DK's kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு Chicken Kothu Curry செய்ய போகிறோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க. கடலெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் இப்போ சூடாயிருச்சுங்க. இதில் சின்ன துண்டு பட்டை 2 எடுத்திருக்கேன். ஒரு பிரியாணி இலை, 4 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரே ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேங்க. இதை எண்ணெயில் போட்டு தாளிச்சிடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 வரமிளகா முழுசாக சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வேகிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டும். நம்ம மூடி போட்டுடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கறி மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்திருக்குங்க. இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா எண்ணெயில் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம Chicken ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு Chicken வாங்கி நல்லா கொத்தி எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
போன்லெஸ் சிக்கனாக வாங்கி கொத்தி எடுத்துக்கோங்க.
Chicken போட்டதுக்கப்புறமா அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி விடுவோம். அப்போ தான் சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியில் வந்து நல்லா Chicken குக் ஆகும். Chicken நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்குங்க. நம்ம இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ Chicken நல்லா கொதிச்சுட்ருக்குங்க. இதை நம்ம சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். Chicken ஒரு 10 நிமிஷம் போல் வெந்துருச்சுங்க.
சூப்பராக எண்ணெய் திரிஞ்சு சிக்கன் கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். நான் பானையில் செஞ்சுருக்கிறனால கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போதே ஆஃப் பண்ணிடுறேன். இது எப்படி இருந்தாலும் இஞ்சிரும். பாருங்கள், Chicken சூப்பராக வெந்து கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.